அன்பர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி கும்பராசியை விட்டு மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகவிருக்கின்ற சுக்கிர பகவான் அங்கே மீனராசியிலே உச்சபலம் பெறுவதனாலே ரிஷப ராசியை சார்ந்த அன்பர்கள், ரிஷப ராசிக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அங்கே உச்சபலம் பெற்றிருப்பதனாலே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே எல்லா விஷயங்களிலும் சாதகமான விளைவு கிடைக்கும். அவர்களுக்கு பொருளாதார ஸ்திரத்தன்மை உண்டாகும். நல்ல பலன் தரும் முதலீடுகள் செய்யக்கூடிய தகுந்த காலமாக அமையும். அவர்களுக்கு மகிழ்ச்சி மிகுந்த திருமண உறவுகள் கிடைக்கும். பொருத்தமான வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மேலும் சில அனாவசியமான மிதமிஞ்சிகள் செலவுகள் செய்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக, இன்பமாக, சந்தோஷமாக பொழுதுபோக்கக்கூட காலமாகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு.